ஊராட்சி மன்ற தலைவர் மக்கள் குறைதீர்வு கூட்டத்தில் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் புகார் மனு. ராணிப்பேட்டை மாவட்டம் காவேரிப்பாக்கம் ஒன்றியம் துரைப்பெரும்பாக்கம் ஊராட்சி மன்ற தலைவர் செல்லக்கிளி மூர்த்தியை திமுக ஒன்றிய குழு தலைவர் அனிதா குப்புசாமி என்பவர் எந்த ஒரு பணியும் செய்ய விடாமல் தடுப்பதாகவும், என்னை மீறி எப்படி நீங்கள் கட்டிடம் கட்டுவீர்கள், அப்படி மீறி கட்டினால் உங்களை ஊராட்சி மன்ற தலைவர் பதவியிலிருந்து நீக்கிவிடுவேன் என்று அடிக்கடி மிரட்டி பேசுவதாக கூறி இன்று ராணிப்பேட்டை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் வாரந்தோறும் நடைபெறும் மக்கள் குறைதீர் கூட்டத்தில் பொதுமக்களுடன் வந்து இருந்து புகார் மனு அளித்தார். அந்த மனுவில் ஒன்றிய குழு தலைவர் என்னை வேலை செய்ய விட்டால் மட்டுமே எனக்கு வாக்களித்த மக்களுக்கு என்னால் எனது பணியை தொடர்ந்து செய்ய முடியும் என்று மனுவை வழங்கினார். எனவே மாவட்ட ஆட்சித்தலைவர் இந்த புகார் மனுவை ஏற்று ஒன்றிய குழு தலைவர் அனிதா குப்புசாமி மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று ஊர் மக்களுடன் வந்து மனு வழங்கி சென்றார். மக்கள் குறைதீர்வு கூட்டத்தில் திமுக ஒன்றிய குழு தலைவர் மீது குற்றம் சாட்டி திமுக ஊராட்சி மன்ற தலைவர் மனு அளித்திருப்பது அனைவரையும் திரும்பி பார்க்க வைத்தது.
வணக்கம் சார், நான் ராணிப்பேட்டை மாவட்டத்திலேருந்து துரைப்பெரும்பாக்கம் ஊராட்சி மன்ற தலைவர் பேசுகிறேங்க சார். எனக்கு வந்து பஞ்சாயத்து இடத்துல வந்து சேர்மனுடைய அதிகாரம் வந்து தலைவிரிச்சு ஆடுதுங்க சார். ஒர்க் கார்டு என் பேரில் இருக்குது. ஒர்க் கார்டு பஞ்சாயத்து நிர்வாகம் பஞ்சாயத்து ஒர்க் கார்டு இல்லாமல் ஊராட்சி ம ஒன்றிய செயலாளர் குப்புசாமி அவர்கள் எப்படி சார் இந்த ஒர்க்கு கட்டி முடிக்கிறார்?
ஆ சொல்லுங்கள்.
ஒர்க் கார்டு எங்கிட்ட இருக்குது சார். ஒர்க் கார்டு வந்து இல்லாமல் எப்படி ஒரு பணி உத்தரவு வந்து வழங்கியிருக்காங்க சார். பிடிஓ பிடிஓ ஆஃபீஸில் போய் கேட்டால் நீங்கள் போய் சேர்மனை பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க சார். ஒர்க் கார்டு எங்கிட்ட இருக்குது. ஊராட்சி மன்ற தலைவருக்கு தான் சார் உரிமை இருக்குது. போய் கேட்டால் ஊராட்சி மன்ற தலைவருக்கு இதுக்கு உரிமை இல்லை, சேர்மன் அவர்கள் நான் நான் தான் கட்டுவேன், என்னை மீறி கட்டினா நான் உன்னை என்ன பண்ணுறேன்னு பாரு, என் அதி அதிகாரத்துக்கு மீறி உன்னால் எதுவும் செய்ய முடியாது அப்படின்னு சொல்லிட்டு எங்களை மிரட்டுறாருங்க சார். இது வந்து எல்லா அரசு அதிகாரிகளும் இதற்கு உடந்தை சார். இது சம்மந்தமாக மாவட்ட ஆட்சியருக்கு பார்த்து மனு கொடுத்து வந்திருக்கு சார்.
பண்ணணும்.
அதிகாரிங்க தான் இது நடவடிக்கை எடுத்து தீர்வு காணணுங்க சார்.